இது பாரு, கடுகு போட போகிறேன்.
ஆ, ஓகேம்மா, போடுமா. கோழி உங்களுதா? சண்டை கோழி?
ஆமாம், எங்களுது தான்.
ம், வேறு என்ன வளர்க்குறீங்க?
கோழி.
ம்.
அவ்வளோதான், நாய்க்குட்டி.
நாய்க்குட்டியெல்லாம் வளர்க்குறீங்க.
ஆ, எல்லாம் வளர்க்குறோம்.
வியாபாரத்துக்கு போகலாமா இன்றைக்கி?
போகல இன்னைக்கு.
என்ன வியாபாரம்?
மணி வியாபாரம்.
மணி வியாபாரம் தானா?
ஆமாம், மகாபலிபுரம் தான்.
மகாபலிபுரம் தானா? Okay okay. எல்லாரும் திங்கக்கிழமைனா பிஸியாக வேலைக்கு போவாங்க. நீங்கள் திங்கக்கிழமைனா நீங்கள் ரெஸ்ட் எடுத்துடுறீங்களா?
இல்லைம்மா, வீட்டில் இருந்துடுறல.
ஆ ஆ ஆ.
3 நாளாக ஓடினோடனே காலெல்லாம் வலிக்குது.
வலிக்குது. ஆ ஆ ஆ.
ஆமாம், ஏன்னா 5 ரதம், லைட் ஆஃபீஸ், அப்புறம் சோர் டெம்பிள் எல்லாம் போகிறது வரைக்கும் கால் வலிக்குது.
ம் ம் ம். நடந்து நடந்து போகணும்ல?
ஆமாம், இது வெங்காயம் போடுறேன்.
ஆ, ஓகே. வீட்டில் நீ அம்மா அப்பா இருக்காங்களா?
அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறாங்க.
ஓகே. எத்தனை பேருமா வீட்டில் நீங்கள்?
6 பேர் இருக்கிறோம்.
6 பேரா?
ஆமாம்,
ஓகே. 6 4 பேரா நீங்கள்? அண்ணன் அக்கா தங்கச்சிங்க?
அக்கா தங்கச்சி ஒரே பொண்ணு தான் என் அம்மாக்கு.
ஓ, நீ ஒரு 3 பையன் ஒரு பொண்ணா?
ஒரே பொண்ணு தான்.
என்ன படிச்சிருக்கீங்க?
7வது படிச்சேன், நின்றுட்டேன்.
ம் ம் ம். 7வது 8வது தான் அதிகபட்சம் இல்லை? அதுக்கு மேலே யாரும் போக மாட்றாங்க.
அதுக்கு மேலே 6.
ஆ
பச்சை மிளகா.
ஆ, ஓகே. இதுவரை சனிக்கிழமை தான் வியாபாரத்துக்கு போவீங்களா? வெள்ளிக்கிழமையா?
ஆமாம், வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளாக போய் மிச்ச நாள் வீட்டில் இருந்து.
ஞாயிற்றுக்கிழமை லீவு தான். ஏன்னா 3 நாள் நடந்து நடந்து டயர்டாயிடும்ல.
ஆமாம்,
ம் ம். வீட்டில் கேஸ் இருக்காமா?
கேஸ் இல்லை, அடுப்பு தான்.
அப்படியா? மழை வந்தால் என்ன பண்ணுவீங்க?
மழை வந்தால் தோசை இட்லி, இல்லைன்னா எல்லாம் எடுத்து போய் அந்த மேலே வச்சு பற்ற வைப்போம்.
ஆ. ம். ஓஹோ,
4 எடுத்து வெறும் 4 எடுத்து உள்ளே வச்சிடுவோம்.
உள்ள வச்சு நனையாம வச்சுருவீங்க.
ஆமாம் ஆமாம், ஞாபகம் மழை வந்தால் வச்சிடுவோம்.
ஆ. ஏன் ஒரு கேஸ் ஒன்று வாங்கிக்கிறது தானே? ஏன் ரேஷன் கார்டெலாம் இருக்கா?
ரேஷன் கடையில் இருக்குது.
இருக்கா? ஒரு கேஸ் ஒன்று வாங்கிடலாமே.
ஆமாம், வாங்கணும், இனிமேட்டு தான் வாங்கலாம்.
ம். ஆ, வாங்கிட்டேன். ஏன்னா அவசரத்துக்கு உங்களுக்கு மழைக்கு.
எதுனா உதவி பண்ண.
ஆமாம் ஆமாம்.
தக்காளி போடும்
ஓகே ஓகே.
மாறுது.
பள்ளையிலுமே மீட்டு தர பழையது.
காலைல சாப்பிட்டீங்களாம்மா பிரியா?
ஆ, சாப்பிட்டு இட்லி.
என்ன சாப்பிட்டீங்க? இட்லியா?
இட்லி, ஆமாம், காலையில்.
கடையிலையா?
ஆமாம், மதியானம் ஆயா எடுத்து வந்தாங்க சாப்பாடு.
ம், 20 ரூபா சாப்பாடா? என்ன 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 குழம்பு வச்சிருக்காங்க இன்னைக்கு?
ஆமாம், 20 ரூபாய். மீன் குழம்பு.
மீன் குழம்பு வச்சிருக்காங்களா?
ஆமாம்.
ம். நானும் போன வாரம் சாப்பிட்டாங்க. காரக்குழம்பு ரசம் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
உப்பு போடு.
ம். ஓகே, இன்னைக்கு வந்து பிரியா சமைக்கிறாங்க. ஏற்கனவே கூட்டாஞ்சோறில் வந்து எறா குழம்பு வச்சாங்க, நல்லா இருந்தது. எறா குழம்பு சாப்பிட்டு பார்த்தேன்.
சாப்பிட்டு.
ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி மீன் குழம்பு சாப்பிட முடியாது, சாரி. இந்த மாதம் சாப்பிட மாட்டேன். எல்லாரும் சாப்பிடு சாப்பிடுங்கிறாங்க.
சரி.
அடுத்த மாதம் எல்லாரும் திருப்பி சமைக்க வச்சு சாப்பிட்லாம்.
சரி.
ஏன்னா புரட்டாசி மாதம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், எல்லா பேரும் புரட்டாசி தான்.
சாப்பிட மாட்டேன். ஆமாம் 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 ஆமாம்.
நாங்கள் தான் ஒரு வீட்டில் தான் இல்லை.
அப்படியா?
ஆமாம்.
ஓஹோ, பரவாயில்ல விடுங்க. எல்லாரும் இருக்காங்களா? உங்களுக்கு கணக்கு இல்லையா?
எங்களுக்கு
சாமி சாமி கும்பிட்டா கணக்கு இல்லையா?
சாமி தனி, உங்க குலதெய்வம் தனி.
அது வந்து எங்கள் குலதெய்வம் வந்து காளியம்மா.
ஓ, ஆமாம் ஆமாம் ஆமாம். காளியம்மனா? ஓஹோ, நீங்கள் ஆடு வெட்டுறவங்களா எருமை மாடா?
எருமை மாடு.
எருமை மாடு. ம்
இந்த கருப்பு கலர் வருமே.
5 லட்சம் 6 லட்சம் 7 லட்சம்.
ம் ம்.
அது காசு ரொம்ப ஆகும் சார். அது அடிக்கிறது.
சாமி கும்பிட்றதுக்குல்ல? ஆ ஆ.
ஆமாம்.
ரொம்ப விசேஷமாக பண்ணுவீங்க அதை.
அதெல்லாம் ரொம்ப வித்தியாசம்.
ஏண்டா? என்ன சமைப்பீங்க பிரியா டெய்லி? என்ன என்ன சாப்பாடு? ம்
டெய்லி இன்னைக்கு மீன் குழம்பா, நேற்று சாம்பார் ரசம் அந்த மாதிரி வைப்போம்.
ம் ம். அப்படியா?
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு சாம்பார் வச்சு காமிங்களேன் யாராச்சும்.
ஆ,
ஆ, ஏன்னா சாம்பார் எல்லாமே கறி குழம்பு எல்லாம் மீன் கறி நண்டு எறா வைக்கிறீங்க.
தொக்கு கறி எல்லாம் வைப்போம்.
ஆ
எங்களுக்கு தெரியாத கோயம்பா ரசம் மோர் மீன் குழம்பு.
ஆ.
எங்களில் பிரியாணி யாருமே செய்ய மாட்டோம்.
அதான் போன வாரம் சத்யா சமைச்சிச்சே பாத்தியா?
ம்.
ஆமாம்,
எங்கள் பிரியாணி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்களா?
அது சாப்பிட்டு பார்க்கல.
அது செஞ்சு நீங்கள் சாப்பிட்டாலும் சாம்பார் மாதிரி தான்.
அப்படியா? ஆ.
சாம்பார் மாதிரி அந்த சோறு வருமே, சாம்பார் சோறு.
சாம்பார் சாதம்.
அப்ப அதுக்கு அது சரி. சரி, அரிசியை வந்து கடையில இருந்து வாங்கியாந்து அப்படியே உலையில போடுறீங்களே, அதை ஊற வைக்க மாட்டீங்களா?
ஆ, சில டைம் ஊற வச்சோம்.
ஆ, ஊற வைக்க மாட்டீங்க. ஆ, அப்படியே தண்ணி கொதிக்க வச்சு அப்படியே அரிசி போடுறீங்க, ஊற வைக்காம.
ஆ ஆ.
கொஞ்சம் வேகிறதுக்கு கஷ்டமா, ரொம்ப நேரம் ஆகுமே அந்த மாதிரி பண்ணா. அந்த பிரியாணி அப்படி தான் பண்ணணுமா?
இல்லை, நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க. சில பேர் ஊற வச்சு அப்புறமா கழுவிட்டு போடுவாங்க.
ஆ ஆ. ஊற வச்சு போடுறாங்க. போடுவாங்க. ஆ ஆ.
ம்.
ம்.
ஆமாம், இது.
அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க பிரியா?
அப்பா அம்மா மகாலிபுரம் போயிருக்குது.
வியாபாரத்துக்கா? ம்.
ஆமாம், என் அப்பா வந்து போயிட்டு வந்துட்டார் 10 மணிக்கா.
வண்டியில் போயிட்டு சிக்க முடியா?
ஆமாம், சிக்குமுடி, கண்ணாடி, சீப்பு அதெல்லாம் போயிட்டு வந்துடுறேன்.
ம் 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 ம். எல்லாருமே அந்த ஒன்று ஏய்
சாப்பிடுங்க.
ம். எல்லாருமே அந்த மணி வியாபாரம், அந்த சிக்குமுடி வியாபாரம், அந்த பிளாஸ்டிக் பொருள் தானா?
ஆமாம்,
வேற எதுவும் அந்த தொழில் தெரியாதுல்ல உங்களுக்கு?
வேற எதுவுமே இல்லை. ஆமாம், எதுவுமே இல்லை.
ம் ம். வீடு கவர்மெண்ட் கட்டி கொடுத்ததா?
ஆமாம், கிறிஸ்டின்
கிறிஸ்டின் ஃபாதர் கட்டி கொடுத்ததா?
ஃபாதர் கொடுத்தாரு.
எல்லாருக்கும் ஃபாதர் கொடுத்த வீடு தான் போல இருக்கு.
ஆமாம், எல்லாரும் கொடுத்தாங்க.
பரவாயில்லையே, சூப்பர். ஆ, அந்த மாதிரி பண்ணி கொடுத்தது ரோடு.
கவர்மெண்ட்டு எதுவும் கொயா அந்த மாதிரி காவா அவ்வளோதான்.
ம் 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 ம்.
அது ரெண்டு தான்.
பரவாயில்ல.
தண்ணி கூட இப்படி சரியாக வர மாட்டுது.
அப்படியா? ஆ.
ம். கொஞ்ச நேரம் தான் காலையில் தான் வருது, ஆஃப் பண்ணிடுறாங்க.
ம் ம் ம்
சாயந்தரமா ஒரு பாதி பேருங்க 7 மணிக்கா 8 மணிக்கா ஏந்திருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது.
ம். அப்படியா? சீக்கிரமாக எழுந்திருக்கும், தண்ணி பிடிச்சிக்கிறாங்க.
அவங்களுக்கு தண்ணி பிடிச்சிடுவாங்க.
ஆ.
இல்லைன்னா அங்கே போய் எங்கேனும் அங்கே கொயா இருக்கும்ல, அங்கே போய் பிடிச்சிடுவோம்.
அங்கே போயிட்டு கொண்டு வரணுங்களா?
ஆமாம்,
ஆ.
புளி ஊற்றும்.
ம். ஓகே. சமையல் எப்பவும் நீங்கள் தான் செய்வீங்களா? எப்படி அம்மா செய்வாங்களா?
நான் தான் அம்மா ஒரு சில டைம் நான் இருக்கும்போது இல்லைன்னா அம்மா செய்வாங்க.
செய்வாங்களா? ஆ ஆ ஆ.
அப்பா கூட செய்வார்.
அப்பாவும் செய்வாரா? பரவாயில்லையே.
எங்களில் 3 பேர் செய்வோம்.
எல்லாமே 3 பேர் செய்வீங்க. உங்கள் அண்ணன் செய்ய மாட்டாங்களா?
எங்கள் அண்ணன் எல்லாம் செய்ய மாட்டார், பூரா மட்டும்தான்.
ஆ
எங்கள் அண்ணன் மட்டும் எதுவுமே செய்ய மாட்டார்.
2 அண்ணனா? ஒரு அண்ணன் ஒரு தம்பி.
ஒரு தம்பி, 2 அண்ணன்.
ஆ, 2 அண்ணன். என்ன மசாலா அது? ஆச்சி என்ன மசாலா? மீன் மசாலாவா?
மீன் மசாலா. ஆமாம்.
ஓகே.
அப்புறமா ஆச்சி
ம். ஆச்சி மிளகா பொடியா?
ஆமாம், 2 தான் போடுவோம்.
ம். பரவாயில்ல, நீங்கள் ரொம்ப எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றுருக்கீங்களா?
ஆமாம், எண்ணெய் கம்மி ஊற்றுதா நல்லது.
ம்.
எண்ணெய் நிறைய போட்டால் கெட்டது.
உடம்பு கெட்டது இல்லை. இப்போ நீங்கள் எல்லாருமே பாக்கெட்டு வாங்கியாந்தாங்க அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த மிளகா பொடி வந்து அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறது, எண்ணெய் வாங்கியாந்து ஒரு கேனில் ஊற்றி வைக்கிறது கிடையாதா?
அதெல்லாம் இல்லை. கடலில் ஒரே நாளில் வாங்கின ஒரே நாளில் முடிச்சிடும்.
முடிச்சிருவீங்களா?
ஆமாம்,
ஆ. எல்லாருமே அப்படி தான். நான் பார்த்த மாதிரி எல்லாமே பாக்கெட் வாங்கியாந்து தராங்க, அப்படியே போட்டு தூக்கி போட்டுறாங்க, அவ்வளோதான். இப்போ நாளைக்கு செய்கிறது திருப்பி ஒரு பாக்கெட் வாங்கணுமா?
அவ்வளோதான். ஆமாம்,
இப்போ வந்து வெள்ளிக்கிழமை வியாபாரத்துக்கு போகிறதுக்கு மணி கட்டணுமா இனிமே தான்?
ஆமாம், கட்டணும்.
ம். எப்போ கட்டுவீங்க? இந்த நைட்டில் தான் கட்டுவீங்களா?
நைட்டில் இன்னைக்கு இருக்கிற சும்மா இருக்கிற நேரத்தில் கட்டுவோம்.
ஆ. ம் ம் ம்.
அந்த மாதிரி.
எப்போ டைம் கட்டுதோ அப்போ மணி தான் கட்டுவீங்க. ஆ.
அப்போ தான் மணி கட்டுவோம். ஆமாம், சும்மா இருக்கிற டைம் தான் மணி கட்டுவோம்.
ம் ம்
ஜனங்க கூட்டங்க வந்துச்சுன்னா ரெடிமேட் வாங்கிட்டு வந்து அப்படி விற்போம்.
ம் ம். இப்போ ரெடிமேடாக வாங்கி வந்து விற்கிறது நல்லா லாபம் கிடைக்குமா, இல்லை வாங்கி வந்து கட்டுறது லாபம்?
ஆஹா, 1 ரூபா 2 ரூபா மேல் மணிக்கு தான் காசு வரும்.
ரொம்ப லாபம் கம்மியாக தான் விற்கிறீங்களா?
கம்மி தான்.
100 ரூபா மணினா கேட்குறவங்க 30 ரூபா 40 ரூபா கேட்குறாங்க.
அப்படி கேட்குறாங்க.
ஆ. கொடுத்துருவீங்களா?
இல்லை, கொடுக்காது, கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம்.
கொடுத்துருவீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அந்த லாபம் தான் கொடுப்பீங்க.
லாபம் வந்ததை கை காசு வந்ததா கொடுக்க முடியும்.
கை காசாவது வரணும். ஆ, நஷ்டத்துக்கு கொடுக்க மாட்டீங்க.
ஆமாம், நஷ்டத்துக்கு கொடுக்க மாட்டோம். இப்படி பேசுகிறோம்.
ம். என்னென்ன மொழி பேசுவீங்க நீங்கள்?
இங்கிலீஷ், கன்னடா, ஹிந்தி, அப்புறமா எங்கள் பாஷை தமிழ் எல்லாம் கற்றுக்கோ.
ம். ஆ ஆ. எப்படி ஹிந்தி வந்து நீங்கள் பேசுகிற பாஷையில் ஹிந்தி பாதி வரும்ல?
அது ஹிந்தி பாதி வரும்.
ம் ம் ம்.
பானின்னு சொன்னால் தண்ணி, தான்னா அது சாப்பாடு, அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ. சாப்பாடு நிறைய வார்த்தை சேமாக இருக்குது. இங்கிலீஷ் பேசுவீங்களா?
ஆமாம்,
என்னென்ன இப்போ ஒரு வெள்ளைக்காரர் வராரு, எப்படி அவர்கிட்ட மணி என்ன சொல்லுவீங்க மணி பற்றி?
மணி பற்றி தான் சொல்ல முடியும். கிவ் ப்ராப்ளம் தான்
ம். <laughs>
அது சொல்ல முடியாது. வெள்ளைக்கார வந்ததை சொல்ல முடியும்.
சரி, நான் தான் வெள்ளைக்காரர் இப்போ.
நீங்கள் சொன்னது ஆமோச்சின்னு சொன்னதை திருப்பி ரேட்டு சொல்ல முடியும்.
ஆ சரி, நான் ஆமாம். How much மா rate? How much rate?
3 piece 500 அப்படி சொல்லுவோம்.
ஆ, அவ்வளோதானா?
ஆமாம், அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ ஆ.
அப்புறம் ஒரு ஹெல்பிங் தான், சுமின் ஹெல்பிங், குட்டி பிஸ்னஸ் தான், வெரி சீப் ரேட்டு, டேக் the we helping அப்படி தான் சொல்லுவோம்.
ம் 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 ம். அது மாதிரி ஒரு சில வார்த்தை கற்று வச்சுக்குவீங்களா?
கற்று வச்சு. ஆமாம்,
ஆ. நல்லா பேசுகிறவங்க யாரா இருக்காங்களா?
நல்லா பேசுகிற மாதிரி.
இந்த மாதிரி முக்கியமான வார்த்தையை கற்று வச்சுக்கிங்க.
ஆமாம்
ஆ. மகாபலிபுரத்தில் நல்லா பேசுகிறாங்களாமே?
ஆமாம், எல்லாம் பேசுகிறாங்க.
இதுங்க பூஞ்சேரியில்
ஆ
ஆமாம், பூஞ்சேரில் எல்லாம் பேசுகிறாங்க. முரளி எல்லாம் தான் பேசுகிறாங்க, நல்லா பேசுவாங்க.
ஆ. நல்லா பேசுவாங்கல்ல? ஆ.
அவங்கன்னா எல்லாமே அந்த காலத்தில் கத்திருக்கிறாங்க.
ம். கற்றுக்குறாங்க. ஆ ஆ ஆ.
நம்ம தான் கற்றல எல்லாம்.
கற்றுக்கல.
இதோ விற்கிற மாதிரி தான் பேசு.
அந்த குழந்தையிலேருந்து அங்கே கட்டி வச்சுருக்காங்க.
ம். நல்லா குழம்பு கொதிக்கணும்ல?
கொதிக்க வச்சு அப்புறமா மீன் போட்டுடுவோம்.
ம், போடணும். ஆ. மீன் காமிங்க.
ஐயா, என்ன மீன் இது? பாறையா?
ஆ, பாரு.
பாறை. ஆ, நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு பாறை.
ம்.
எங்கே வாங்கினீங்க?
அதா 200 ரூபா அங்கே பஜாரில்.
பஜார், மீன் மார்க்கெட் பஜார்ல.
அந்த மெயின் பஜாரா இங்கேயா?
அது மெயின் பஜாரில்.
மெயின் பஜார் இங்கே அதிகமாக சொல்கிறாங்களா ரேட்டு?
ஆ, பைபாஸில்.
ரேட்டா.
ஆ, okay okay. ரொம்ப தூரமாக போகணும்ல இதுக்கு.
ம்.
வண்டி வச்சுக்கிறீங்களா?
ஆ, வண்டி அப்படியே போய் வியாபாரத்துக்கு போய் வந்தேன்.
வியாபாரத்துக்கு போய் வரும்போது வாங்கி வந்துடுறீங்க. ஆ ஆ, ஆ.
மணி வியாபாரம், சாமான் வியாபாரம், கிளு கிளு பொம்மை அப்படியே போய் வந்தேன்.
ம். ம் ம். சிக்குமுடி வாங்குறீங்களா?
சிக்க முடியல.
சிக்குமுடி இல்லை.
சில பேர் வாங்குறாங்க.
சில பேர் வாங்குறாங்க. ரேட் ஏறிச்சு போல சிக்குமுடிலாம்.
நக்கத் மாத்தி மீன் போடும்.
ம்.
நான் கண்டு விட்டா
நல்லா கொதிக்கணும். நல்லா மீன் போட்டு கொதிக்க விடுவீங்களா எப்படி? ஒரே கொதி தானா?
ம், ரெண்டு கூத்து வரும்.
ரெண்டு கொதி வரணும்.
ரெண்டு கொதிக்கிச்சுன்னா
ம்.
ஆ.
அப்புறமா சுத்தி போட்டு கரண்டி வச்சா நல்லா இதெல்லாம் போயிடும்,
அதனால
கரைஞ்சிரும்.
பீஸ் பீஸ் ஆயிடும்,
சொல்லு, அது
ம் ம் ம்.
தனித்தனியா போயிடும்.
பச்சை வடை எடுத்தால் அது பச்சை வடை இருக்கும் மீன்.
ம்.
எடுத்து தான் சுத்தணும்.
ம்.
அப்புறமா மீன் அப்படியே அப்படியே இருக்கும் பெருசா.
அப்படியே ஷேக் பண்ணி விடணும்ல.
ம்.
ஆ, கரண்டி
கரண்டி போட்டால் கரைஞ்சிரும்.
ஆமாம், உள்ள மீன் தண்ணிக்கும், மேலே
போட்டா தனித்தனியா போயிடும்.
ம் ம் ம்.
வந்து முள்ளு தண்ணிக்கும்.
சாப்பிட்டாலும் முள்ளு தான் கிடைக்கும்.
ம்.
இதெல்லாம் மாறுமா மாறுமா பாய் நீ தாக்கி
நாக்கி எக்கத் கரண்டி.
அப்படி எல்லாம் வந்து பக்கத்தில் பார்க்குறது இல்லை.
போட்டாச்சா பார்க்குறதில்ல.
எப்போ வேணாலும் கறி வரணும்.
ஒரு வெறுவு வச்சு ரெண்டு, ஒரு தேங்காய் மட்டை ஒரு வெறுவு வச்சு குழம்பு வச்சுட்டு போலுக்குது.
ஆ.
ம். கேஸ் இல்லைன்னா எல்லாம் வித்து வித்து.
ம். ஒரு கேஸ் ஒன்று ஐயா, ஒரு கேஸ் ஒன்று வாங்கிக்கங்க.
ம், வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ, ஏன்னா மழை காற்று ஏன் போய் கஷ்டப்பட்டுக்கிறீங்க?
ஆ.
ஒரு கேஸ் ஒன்று வாங்கிக்கங்க.
ஆ, வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
ஆ.
பரவாயில்ல பரவாயில்ல. என்ன பச்சை கச்சா பயங்கரமாக ஊற்றிக்கிறீங்க.
இல்லை, குழந்தைங்க.
ஆ ஆ, ஆ, ஆ.
அந்த காலத்துல வெறும் பச்சை தான்.
பச்சை தான். ம்.
எங்க தாத்தா, எங்க பாட்டி.
அந்த ரத்தம் போனாதான், அது இருக்கிற ரத்தம் போனாதான் பெரிய இருக்கும் உடம்பு.
ம். அப்படியா? இப்போ மூட்டு வலினாக்கா முட்டியில் பச்சை குத்திக்குவாங்களாமே, அப்படியா?
ஆமாம் ஆமாம், ஆ அதான் இதுனா நம்ம உடம்பு புரியாகும், புரி ஆகிடும்.
கேள்விப்பட்டேன். ஆ ஆ ஆ ஆ ஆ.
வாசனை வருதா?
ம், லேசாக வருது இப்போ.
அதை அப்படியே சுற்றி சாப்பிடுவாங்க மீன்.
ம் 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 ம். அந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க.
ஆமாம், வெறும் தான், வெறும் தான்.
ஆ.
இப்போ தான் கேஸு.
ம்.
அந்த காலத்தில் வெறும் இல்லைன்னா போய்க்க முடியாது, நம்ம ஆளும் கூட போய்க்க முடியாது.
ம். அப்போ ஆமாம் ஆமாம், எல்லாருமே.
ஆமாம். இப்போ வந்து துணி மணி அதெல்லாம் வந்த உடனே இப்படி. அப்போல்லாம் துணியே இல்லை.
ம் ம்.
காந்தி இருக்க சொல்ல சுதந்திரம் வாங்கினது.
ம்.
இல்ல சாப்பிடு.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுமா சாப்பிடுமா சாப்பிடு. என்ன புரட்டாசி மாசமா இருக்குது?
ஆ ஆ ஆ. நம்ம குடுத்துருக்காருன்னா மூணு வேளை கூட காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, சாயந்தரம் சாப்பாடு, அதாவது டீ குடிச்சிடுறது.
ம். ம். ம்.
அதோட எல்லாம் யாரை கட்டிடுறாங்க.
ம்.
டீ இல்லாம தூக்கமே இல்லை.
பட்டு பலகாரம் சாப்பிட்றதா இல்லையா?
இதுதான் டீ தான் இல்லை?
ஆ
டீ தான் குடிக்கிறோம்.
ஆ.
பால், டீ, காபி.
ரெடி ஆச்சா பிரியா மீன் குழம்பு?
ஆ, ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ரெடி ஆகி போச்சு.
ஆ, ஓகே, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. ம்.
டீ பியா
நான் ஒன்று சாப்பிட்டு பார்க்க முடியல, இன்னொரு டைம் பார்த்துக்கலாம்.
ஆ சரி.
சரி.
சோறாக்கியாச்சா?
இல்ல, இனிமேட்டு தான் இது.
சோறு இல்லை, சாயந்தரமாக செய்வோம்.
இனிமே தான் செய்யணும். ம் ம். இது எப்போ? இது என்ன சாப்பாடு? நைட் சாப்பாடா மதிய சாப்பாடா?
அவன் நம்ம இது வந்து நம்ம இது வெள்ளை சாப்பாடு தான்,
ம். இல்லை, இது எந்த வேலை சார்? காலைல சாப்பாடா, மதிய சாப்பாடா, நைட்டு சாப்பாடா? இது நைட்டு சாப்பாடு.
நைட்டு சாப்பாடு தான். ஆமாம்
குழம்பு வச்சு வைங்க, அதுக்கப்புறம் சாப்பாடு செய்வீங்களா?
ஆமாம்.
ம்.
மத்தியானம் நம்மளுக்கெல்லாம் ஏதோ இட்லி சாப்பிட்றாங்களே, டீ குடிக்கிறாங்க, அது பசி அடிக்க மாட்டேங்குது அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ. ஆஹா.
அவ்வளோதான். ஏதோ வருவாங்க இட்லி அந்த சாப்பாடுக்காரம்மா, ஆளுக்கு 20 ரூபா கொடுத்தா ஆளுக்கு ஒரு சாப்பாடு துண்டு படுத்திக்கிறாங்க.
ம் ம் ம். அவ்வளோதான் அவ்வளோதான்.
அது நம்ம அந்த சோறு ஆகினா அப்படியே மிஞ்ச மிஞ்சம் அப்படியே இருக்குது சாப்பாடு.
மீந்துருது.
மீஞ்சு போகுது, எங்கே துண்டுறாங்க?
ஆ.
அந்த வளர்றதுக்கே சரியாக போகுது, அது பசு அடிக்கும் போகுது அவங்களுக்கு.
ம் ம் ம்.
வளர்ற பசங்களுக்கு பசு அடிக்கும் போகுது, என்ன பண்ணுறது?
ம்.
வேலை இருந்தால் தானே அவங்களுக்கு பசி அடிக்கும்.
ஆமாம்.
குஞ்சி நந்தி குஞ்சி நடந்தி ஏந்திரிக்கி அதை பார்த்தா தானே. எத்தனை ஊதரலாம்.
உத்தரல கட்டலாம்.
ஆ எத்தனை குடிக்கிறதே. அவ்வளோ.
தயாரிக்க வைக்கிறேன்.
ம், ஓகே ஓகே. மீன் குழம்பு ரெடி.
ஹேட்
சூப்பர்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், இறக்கி வச்சாச்சு.
ஆ.
ம். ஓகே பிரியா, ரொம்ப thanks.
Okay.
நன்றி.
ஓகே, சூப்பராக வச்சுருக்கீங்க மீன் குழம்பு.
ஆ ஆ
ஓகே ஐயா, வரட்டுமா? அடுத்த முறை நீங்கள் சமை, நிறைய விஷயம் சொல்கிறீங்க, அடுத்த முறை நீங்கள் சமைங்க.
ஆ சரி சரி சரி.
Okay okay Priya, bye.
okay ஆ Okay.
ஆ, பாய்.
Dharma boss.